வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்குன்றம் தீர்த்தக்கரையம்பட்டு ஸ்ரீ அங்கம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு சமூக சேவகர் ரஞ்சித் குமார் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் புழல் ஊராட்சி ஒன்றியம் செங்குன்றம் அடுத்த தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்கம்மன் ஆலயத்தின் 41ஆம் ஆண்டு ஆடி மாதம் கூழ்வாரத்தில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு நேற்று சனிக்கிழமை மதியம் சமூக சேவகர் ரஞ்சித் குமார் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருள் பிரசாதத்தை உண்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள், கிராம பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.